Hello friends, welcome to D T S channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான சாஃப்டான தேங்காய் பால் அல்வா எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் ஒரு கப் தேங்காய், ஒரு கப் வெல்லம், ஒரு கப் கோதுமை மாவு. மூணுமே வந்து சம அளவாக எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். தேங்காவில் ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்தால் அதே கப்பால் ரெண்டரை கப் அளவு தண்ணி ஊற்றி எடுத்திங்கன்னா கரெக்டாக அளவு இருக்கும். தேங்காய் பால் நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து பாகு காய்ச்சக்கூடாது, நம்ம வந்து கரைச்சி எடுக்க தான் போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில கோதுமை மாவை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கோதுமை மாவு நல்லா வறுப்பட்டதும் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை இது போல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு கட்டிப்படாமல் இருக்கிறதுக்கு இது போல் ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் இதோடையே சேர்த்துடலாம். மாவு வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம்மிலே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப பெரிய வேலைனா இது போல் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறது தான். நல்லா இது போல் கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்ததாக இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் விட்டு இது போல் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் விட்டு கிளறிக்கிட்டே இருங்க. இதுக்கு வந்து அதிகமாக வந்து எண்ணெய் என்ன தேவைப்படாது. ஒரு நூறு எம்எல் தான் வந்து எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் இல்லைன்னா நெய். எனக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் நெய்யும் ஐம்பது கிராம் ஆயிலும் சேர்த்துக்கிட்டால் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாமல் லாஸ்ட் வரையுமே கிளறிக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான், நமக்கு அல்வா பதம் வந்துருச்சு. நல்லா பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இதுதான் நமக்கு கரெக்டான அல்வா பதம். இப்போ வந்து இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். ஒரு தட்டுலையோ இல்லை கிண்ணத்துலையோ இது போல் வந்து நெய் தடவிட்டு அதில் வந்து நம்ம அல்வாவை மாற்றிக்கோங்க. எவ்வளோ அழகாக பாத்திரத்தில் ஒட்டாமல் விழுது பார்த்திங்களா. இப்போ இதை வந்து சூட்டோட நல்லா லெவல் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுறலாம். அல்வா நல்லாவே சூப்பராக ஆறிடுச்சு, நல்லா ஆறி செட் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நமக்கு விருப்பம் போல் நீங்கள் கட் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்கிறதுக்கு அதிக நேரம்னா ஆகாது, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். இது மேலே கொஞ்சமாக நான் வந்து துருவுன ஃப்ரெஷ் தேங்காவை டெக்கரேஷனுக்காக வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான தேங்காய் பால் அல்வா நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாயிடுச்சு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.